அப்ப எந்த சூழ்நிலையில, எப்படிப்பட்ட இக்கட்டில், எப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு மனிதன் கடந்து சென்றாலும் அவனுக்கு உதவி செய்ய ஆண்டவர் வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறார். ஏனென்றால் அவரும் நம்மை போல பாடுபட்டிருக்கிறார், நம்மை போல அவரும் துக்கத்தை அடைந்திருக்கிறார். ஆகவே அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். மனுஷன் ஒரு லிமிட்டுக்கு மேல உதவி செய்ய முடியாது. ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்டால் கொடுக்கலாம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் கேட்டால் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு உறுப்பை கேட்டால் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் புதிய உறுப்பை என்ன செய்வார்? கொடுப்பார், புதிய பலனை தருவார். அதுதான் ஆண்டவருடைய வல்லமை. ஏன்னா அங்கே சாவி தாவீது சொல்கிறார், என் அவைகளில் ஒன்றாயிலும் இல்லாத போது அவைகளில் உருவாக்கப்பட்ட நாட்கள் அது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது. உருவாக்குகிற தேவன் நம்முடைய கரம். எந்த சூழ்நிலையிலும் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும், அப்படிதானே? இப்படி ஒரு கூடுகை நடத்துனாங்க. கூடுகைக்கு தலைப்பு என்ன தலைப்பு அப்படின்னா, பிரச்சனை இல்லாமல் வாழ்வது எப்படி அப்படின்னு நடத்துனாங்க. கூட்டம் அலமோதிட்டு, ஏன்னா எல்லாருக்கும் பிரச்சனை, எல்லாம் போய் உட்காந்துட்டாங்க. உட்கார்ந்த உடனே ஒவ்வொருத்தராக பேசுனாங்க. இப்போ கடைசியில் தீர்வு, சொல்யூஷன் அது சொல்லணும். இந்த பிரச்சனை இல்லாமல் வாழ்வதற்கு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி இப்படி வந்து ஒருத்தர் பேச போறாரு. எல்லாரும் உங்களை மாதிரி நல்லா நல்லா நோட்டு பேனாலாம் எடுத்து ரெடியாக எழுதுறதுக்கு உட்காந்துருக்குறாங்க, என்ன சொல்ல போறாரோ அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், பிரச்சனையே இல்லாமல் வாழணும்னா நீங்கள் உலகத்தில் பிறக்கவே கூடாது. சின்ன பையனை கேட்டாலும் அவனுக்கு பிரச்சனை இருக்கும், அப்படிதானே? அவன் சொல்லுவான், சின்ன பையன் ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும். அவன்கிட்ட கேட்டேன், லைஃபே வெறுத்துட்டேன்னா, ஏன் நீ வாழவே ஆரம்பிக்கலப்பா, எங்கள் அம்மா என்னை சுட்டி டிவியே பார்க்க விட மாட்டாங்க மாமா அப்படின்னா. அப்போ அவனுக்கே பிரச்சனை ஆரம்பிச்சிட்டு என்ன, இந்த உலகத்தில் நம்ம பிறக்கும்போது நம்ம அழலை அப்படின்னா நர்ஸ் நம்மளை என்ன செய்யும், அடிக்கால கீழே அழு அப்படின்னு சொல்லி என்ன செய்யும். அப்போ பிறக்கும் போதே நம்ம என்ன செய்யறோம், அழுது தான் பிறக்கிறோம். பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குன்னா தாயின் வயிற்றிலே என்ன செய்தான் ஆரம்பிச்சு. தாவீது சொல்லுவார், என் தாயின் வயிற்றில், என் தாயின் கர்ப்பத்தில் நீர் என்னை காப்பாற்றினீர். எத்தனையோ சிசுக்கள் இந்த உலகத்தை காணாதபடிக்கு கருவறையிலே மாண்டு போகிறது. ஆனால் உங்களையும் என்னையும் ஆண்டவர் இதுவரைக்கும் ஜீவனோடு வைத்து இந்த நாள் வரைக்கும் கொரோனாவுக்கும் வெள்ளத்துக்கும் விலக்கி இன்றைக்கும் ஜீவனோடு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உதவி செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். அப்ப எந்த சூழ்நிலை எந்த இக்கட்டினாலும் தானியேல் சொல்றார், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர், எங்களை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். அதனால நான் கடந்து போகிற பாதை ஒருவேளை நெருக்கமான பாதையா இருக்கலாம், இடுக்கமான பாதையா இருக்கலாம், பலவீனமா இருக்கலாம், வியாதியின் பாதையில இருக்கலாம், ஆனாலும் என்னை தூக்கி எடுக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். சங்கீதம் நாற்பது ரெண்டுன்னு நினைக்கிறேன், உளையான சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து கண்மலை மேல நிறுத்தினாராம். நம்முடைய எல்லா சூழ்நிலையும் ஒரு நிமிடத்துல மாற்ற அவரால் ஆகும். பனிரெண்டு வருஷம் பெரும்பாடு உள்ள ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்துல ஒரு நிமிஷம் கூட சொல்ல முடியும், ஒரு வினாடியில அவருடைய வல்லமை அவளை குணப்படுத்திட்டு. பனிரெண்டு வருஷம் வியாதிக்கு ஆண்டவர் விடுதலை சுகத்தை கொடுத்தார். இன்றைக்கு நீங்க எந்த நெருக்கம் எந்த இக்கட்டில் வந்தாலும் இன்றைக்கு ஆண்டவருடைய வல்லமை உங்களுக்கு ஆய்க்கிரியை செய்ய போகிறது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஆண்டவர் அப்படிப்பட்ட வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார்.
எவருடைய மகளை மரண அவஸ்தையா இருக்கிறாள். அவர் எவர் வந்து சொல்றார், ஆண்டவரே என் பிள்ளை மரண அவஸ்தை உள்ளவர்களா இருக்கிறாள், நீர் வந்து அவளை சொஸ்தமாக்க வேண்டும் என்று சொல்லி. ஆண்டவர் ஒண்ணுமே சொல்லலை. கொஞ்ச நேரத்துல சிலர் பேர் சொல்றாங்க, நம்முடைய பிள்ளை மரித்து போனால் இனி போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம். இப்போ ஆண்டவர் திரும்பி சொல்வார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. லூக்கா எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது ஐம்பது வசனங்கள் நீங்க வாசிக்க முடியும். அப்போ முடிஞ்சிட்டு அவ்வளவுதான், இனி நடக்காது அப்படிங்கிறது மனிதனுடைய வாழ்க்கை. ஒரு ஜீவன் போனவரை இனி ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா எங்க முடியுதோ அங்கதான் ஆண்டவர் அப்படி கமா போட்டு தொடங்குறார். உன் வல்லமையை பார்த்துட்டால இப்ப ஏன் வல்லமையை பாரு, அங்கதான் ஆண்டவர் கிரியை செய்வார். அல்லேலூயா. அங்கதான் கிரியை செய்வார். நடக்காததை நடக்க பண்றவர் அப்படின்னு சொல்லுவாரு. முடியாததை முடிய செய்வார். இம்பாசிபிள். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, பாலை வெண்ணையா மாத்திரலாம், தயிரா மாத்திரலாம். திரும்ப தயிரை பாலா மாத்த முடியுமா? நடக்காது. ஒரு ஆடை வந்து நல்லா கறி வெட்டி பிரியாணி போட்டுடலாம், பிரியாணி மறுபடியும் ஆடை மாறுமா? ஆனா வேதத்துல பாத்தீங்கன்னா எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது பதினாலாவது வசனத்துல, எலும்புகள் காய்ந்து போன எலும்புகள் தீர்க்க தரிசனம் உரைத்த உடனே சதையோடு நரம்போடு எலும்போடு சேர்ந்து சேனைகளாய் மாறிற்று. அதுதான் உயிரற்று போன நிலைமையும் உயிர்ப்பிக்க அவராலே முடியும். அப்ப அந்த வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறார் என்றால்னா இன்னைக்கு எந்த நிலைமைய அவயங்கள் மரித்து போயிருந்தாலும், பலவீனப்பட்டிருந்தாலும், எந்த சுகர் பலவீனமா இருந்தாலும், எந்த பிரஷர், எந்த கிட்னி பிரச்சனை எதுவா இருந்தாலும் இன்றைக்கு அவருடைய வல்லமை தொடும்போது அது உங்களை உயிர்ப்பிக்க வல்லமையா இருக்கார். காஞ்சி போன ஒரு எலும்பு, ரோட்டரத்துல அல்லது கறிக்கடையில பாருங்க, ஒரு எலும்பு இத்து போன எலும்பு, அப்படிப்பட்டதான நிலைமையில தான் இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்காங்க. ஆனா தீர்க்க தரிசனம் வல்லமை இறங்கின உடனே அது சேனையாய் மாறிற்று. உங்களை இன்னைக்கு உயிர்ப்பிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப முதலாவது ஆண்டவருடைய வல்ல ஆண்டவர் எப்படிப்பட்ட வல்லமையுடையவர்னா உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். இரண்டாவது ஆண்டவர் எப்படிப்பட்ட வல்லமை உள்ளவர் என்று சொல்லி பார்ப்போம் என்றால் ரோமர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிப்போம். ரோமர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவர். அல்லேலூயா. முதலாவது சொன்னேன், அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். இரண்டாவது, ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்களுக்கு இந்த புதிய ஆண்டுல அநேகருக்கு ஆலயத்தில் வேத வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறோம். நீங்கள் வந்திருக்கிற ஜெபிக்கும் போது அநேக வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு வந்திருக்கிறோம். அநேகர் ஊழியர்கள் மூலமாய் உங்களுக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு ஆண்டவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை வாக்குத்தத்தம் வரும் பொழுது சூழ்நிலைக்கும் வாக்குத்தத்தத்துக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு நிலைமை காணப்படும். ரோமர்ல நம்ம நாலாம் அதிகாரத்தை நீங்க பார்த்து பார்த்தீங்கன்னா, அவனுக்கு பிள்ளைகள் இல்லாது இருக்கும் பொழுதும் ஒரு அடி நிலமாயிலும் அவனுக்கு சொந்தமாய் இல்லாத போது உன் சந்ததியை நான் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் பூமியின் மண்ணை போலவும் நான் பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆபிரகாமோடு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார். இன்றைக்கு வரைக்கும் ஆவிக்குரிய சந்ததி என்று சொல்லி ஆபிரகாமை நாம் விசுவாசத்தின் தகப்பனாய் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய வாக்குத்தத்தம் மாறவே இல்லை. அல்லேலூயா.